Myv three உறுப்பினர்களுக்கு வணக்கம். ஜூன் முப்பது முடிய இன்னும் நான்கு நாட்களே உள்ளன. அதனால் எம்டி அவர்கள் அறிவித்தபடி ஜூன் முப்பதுக்குள்ள அனைத்து உறுப்பினர்களுக்கும் அவர்கள் செய்த வித்ட்ராவலுக்கான பே அவுட்டை வந்து ரிலீஸ் பண்ணுற மாதிரி ஏற்கனவே இரண்டு மூன்று வீடியோக்களை வந்து அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்கிறாரு. மிகவும் நம்பிக்கையோட அனைத்து உறுப்பினர்களுக்கும் தெரிவிச்சிருக்கிறாரு. மேலும் ஜூலை ஒன்றாம் தேதியிலிருந்து சில புதிய விதிமுறைகளை வந்து அறிமுகப்படுத்துகிறாரு. ஸோ இரண்டு விதமான எதிர்பார்ப்புகள் மைவி த்ரீ உறுப்பினர்களுக்கு இடையே இருக்குது. ஒன்று பே அவுட், மற்றொன்று சில புதிய விதிமுறைகள். இந்த இரண்டு பொறுப்புலையும் எம்டி அவர்கள் மிகவும் பிஸியாக இருக்கிறாரு. இதற்கு இடையில மைவி த்ரீ உறுப்பினர்களுடைய நம்பிக்கை வந்து ஜூன் முப்பதுக்குள்ளே பே அவுட்டு போடுவாரா இல்லையா? இதில் ஒரு ஐந்து லட்சம் உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. ஐந்து லட்சம் உறுப்பினர்களை பெரும்பாலான உறுப்பினர்கள் மிகவும் நம்பிக்கை கொண்டு இந்த மைவி த்ரீல இணைஞ்சிருக்கிறாங்க. சில பேர் நெகட்டிவாக பேசினாலும் அவங்களும் வந்து மைவி த்ரீயை நம்பி பயணம் செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. இன்னும் இரண்டு நாட்களாக தான் நாளை அல்லது நாளை மறுநாள் எம்டி அவர்கள் மறுபடியும் அவரது யூடியூப் சேனல் மூலமாக ஒரு நல்ல செய்தி வந்து சொல்வதற்கு காத்திருக்கிறாரு. ஸோ சில வேலை ப பளு காரணமாக இன்றைக்கு வந்து எம்டி அவர்கள் வந்து மைவி த்ரீ யூடியூப் சேனலில் வந்து அவரால் பேச முடியலை. இன்னும் இரண்டு நாட்களில் ஒரு நல்ல செய்தியோட அனைவருக்குமான நம்பிக்கை தரும், அனைவரது வாழ்க்கைக்கு வந்து மிகவும் ஒரு சந்தோஷமான செய்தியை கூறுவதற்கு நாளை அல்லது நாளை மறுநாள் எம்டி அவர்கள் வருவார். உறுப்பினர்கள் எதிர்பார்த்த அந்த செய்தியை வந்து தெரிவிக்கிறார். ஜூலை முப் முப்பதாவது ஜூலை ஒன்றாம் தேதியிலிருந்து சில விதிமுறைகள் இருக்கிறதுனால அது சம்பந்தமாக டீட்டெயிலாக பேச இருக்கிறாரு. அதன் பகுதியாக தான் பே அவுட் சம்மந்தமாகவும் சொல்லுவார். ஏற்கனவே வந்து பிஎம், எஸ்எம் இவங்களுக்கெல்லாம் வந்து பே அவுட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. பாக்கி இருக்கக்கூடிய அந்த கோல்டு அண்ட் டைமண்ட், சிஎம் இவங்களுக்கு வந்து பே அவுட்டு வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கான சில வேலைகள் நடந்து கொண்டு இருக்கின்றன.
ஏற்கனவே சிஎம் உறுப்பினர்கள் வந்து மூன்று மாதத்துக்கு முன்னாடியே என்ன பண்ணிக்காங்கன்னா வித்ட்ராவல் கொடுத்துருக்குறாங்க. அந்த அமௌண்ட் வந்து சிறிய தொகை. ஆனால் இந்த மூன்று மாதமாக மார்ச், ஏப்ரல், மே, ஜூன் இந்த நான்கு மாதமாக வந்து உறுப்பினர்கள் ஏர்ன் பண்ண தொகை மிகப்பெரிய தொகை. ஆனால் ஏற்கனவே வித்ட்ராவலுக்கு கொடுத்து பே அவுட்டுக்காக காத்திருக்கின்ற உறுப்பினர்களுடைய தொகை வந்து மிக மிக சிறிய தொகை. அதனால் எந்த ஒரு கஷ்டமும் பார்க்காம எம்டி அவர்கள் உடனடியாக ஜூன் முப்பதுக்குள்ள அனைவருக்கும், அனைத்து உறுப்பினர்களுக்கும் வெற்றிகரமாக சேலரியை கொடுக்குற மாதிரியான திட்டங்களை ரொம்ப தீவிரமாக இருக்கிறாரு. அந்த தான் வந்து நாளை அல்லது நாளை மறுநாள் தனது யூடியூப் சேனலை வந்து அனைத்து உறுப்பினர்களுக்கும் பேச இருப்பதாக கூறுகிறார். அதன் ஒரு பகுதியாக ஜூலை மாதத்துக்கான விதிமுறைகளை பற்றியும் பேசுகிறாரு. அதனால் அனைத்து உறுப்பினர்களும் பொறுமையாக காத்திருக்குமாறு எதிர்பார்க்கப்படுகிறது. நெகட்டிவ் கமெண்ட்ஸ் கொடுக்குறவங்க வந்து தயவு செய்து நினச்சி பார்க்கணும். நெகட்டிவ்ஸ் கமெண்ட் கொடுக்கும்போது ஒரு சைடு வந்து பாசிட்டிவ் கமெண்ட் கொடுக்குறவங்க இருக்கிறாங்க. மைவி த்ரீயை நம்பி ரொம்ப திடகாத்திரமாக ரொம்ப நம்பிக்கையோடு இருக்கிறாங்க. ஒரு காலத்தில் வந்து எம்டி அவர்கள் வந்து ஒவ்வொரு மாதமும் பே அவுட் பண்ணும்போது எல்லா உறுப்பினர்களும் அவரை பாராட்டினாங்க. ஒரு மூன்று நாள் வந்து தள்ளி போகும்போது கம்ப்ளீட்டாக வந்து நம்ம என்ன பண்ண நினைக்கிறோன்னா எம்டியை வந்து சாப விட்டுறது, கம்பெனியை த பற்றி தவறாக பேசுகிறது, இப்படி இருக்கிறது வந்து நல்லது கிடையாது. எம்டி அவர்கள் வந்து இந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸ் எதுவுமே அவர் காது கொடுத்து கேட்குறதும் கிடையாது. ஆனால் சோசியல் மீடியாவில் பகிரக்கூடிய தவறான செயல்களை பற்றின அப்டேட் அவர் எப்பவுமே தெரிஞ்சுக்கிறாரு. எல்லாரும் என்ன நினைப்பாங்கன்னா எம்டி அவர்கள் இதை பார்க்க மாட்டார், அவருக்கு தெரியாது அப்படின்னு எல்லாத்தையும் அப்டேட் பண்ணிட்டு தான் இருக்கிறாரு. அவருக்கு கூடுதலாக இருக்கக்கூடிய பொறுப்பு வந்து ஸ்டோர் மேனேஜ்மெண்ட், ப்ரொடக்ஷன், இது எல்லாம் கான்சன்ட்ரேஷன் பண்ணுறாரு. அதெல்லாம் பேலன்ஸ் பண்ணி தான் எல்லாத்தையும் இவர் கீழே நிறைய உறுப்பினர்கள் தூரமாகவும் சரி பக்கமாகவும் நிறைய பேர் உழைத்து கொண்டிருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே பே அவுட்டு பண்ணுறது தான் இவருடைய கடமை. சில உறுப்பினர்கள் வந்து வீட்டிலேயே இருந்து ஆட்ஸ் மட்டும் பார்த்துக்கிட்டு சம்பாதிப்பாங்க. ஆனால் சில உறுப்பினர்கள் மைவி த்ரீ கம்பெனி கீழே இருக்கக்கூடிய ஸ்டோரில் வந்து அவர்கள் மக்களுக்கு சர்வீஸ் பண்ணுறது, மைவி த்ரீ ப்ராடக்ட்ஸை வந்து வியாபாரப்படுத்தல வந்து ஈடுபடுறாங்க. அவங்களுக்கும் பே அவுட்டு பண்ணணும், அவர்களும் எதிர்பார்க்குறாங்க. இன்னும் சில உறுப்பினர்கள் டைரக்டரை நேரடியாக தொடர்பில் வச்சுக்கிட்டு அவருடனே ப பயணிக்கிறாங்க, அவங்களுக்கும் பே அவுட் பண்ணணும். ஸோ யாரையுமே எம்டி அவர்கள் ஏமாற்ற மாட்டார். எல்லாருக்குமே பாசிட்டிவாக பதில் சொல்லக்கூடிய அந்த நாள் வந்து மிக விரைவில் வந்துருச்சு. இன்னும் மூன்று நான்கு நாட்கள் தான் ஜூன் முப்பது முடிகிறதுக்கு.
உறுதியாக எம்டி அவர்கள் நாளை அல்லது நாளை மறுநாள் நல்ல ஒரு செய்தியுடன் வருவார். அனைவரும் காத்திருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நன்றி, வணக்கம்.